एक और बार हम परमेश्वर के महान उपस्थिति में हम इकट्ठे हैं परमेश्वर का आराधना करने के लिए।
மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்காக ஒன்று கூடி வந்திருக்கிறோம்.
विशेष तौर से आज प्रभु यीशु मसीह का जी उठने के दिन को हम स्मरण करते हुए यहाँ पर हम आए हैं।
விசேஷ விதமாக இன்றைக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாளை நாம் நினைவு கூறும்படியாக இந்த இடத்துல வந்திருக்கிறோம்.
जब कभी भी मसीह जीवन में या मसीह लोगों के बीच में इस प्रकार के दिन आता है,
எப்பொழுதெல்லாம் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாள் கடந்து வருகிறதோ,
चाहे मृत्यु का दिन क्यों न हो, या जन्म का दिन क्यों न हो, या जी उठने का दिन क्यों न हो,
அது மரித்த நாளா இருந்தாலும் சரி, அது பிறந்த நாளா இருந்தாலும் சரி, அது உயிர்த்தெழுந்த நாளா இருந்தாலும் சரி,
लोग उसको मनाने के लिए उसके लिए बहुत प्रयास करते हैं।
ஜனங்கள் அதை கொண்டாடுவதற்காக அதிகமாக பிரயாசப்படுகிறார்கள்.
नया कपड़ा खरीदने में या घर को या कलीसिया को सजाने में और कई प्रकार के बातों में वे लोग अपने आप को लगाने के लिए कोशिश करते हैं।
புதிய ஆடை வாங்குவதிலும் சரி, வீடுகள் ஆலயங்களை அவர்கள் அலங்கரிப்பதிலும் சரி, இன்னும் அநேக காரியங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள்.
लेकिन हमेशा हम एक अर्थ से भरा हुआ दिन को हम लोग मनाने के लिए हम लोग कोशिश करते हैं।
ஆனால் நாம் ஒவ்வொரு முறையும் ஒரு அர்த்தம் நிறைந்த நாளை கொண்டாடுவதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
तो आज भी परमेश्वर हमें सहायता करने पाए।
இன்றைக்கும் கூட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.
प्रभु यीशु मसीह हमारे लिए जी उठा।
ஆண்டவராய் இயேசு Christ நமக்காக உயிர்த்தெழுந்தார்.
जब प्रभु यीशु मसीह जी उठा उस समय में जो घटना हुआ उससे आज हम परमेश्वर हमारे लिए कौन है करके हम अध्ययन करने के लिए कोशिश करेंगे।
ஆண்டவராய் இயேசு Christ எப்பொழுது உயிர்த்தெழுந்தாரோ அந்த சமயத்தில் நடந்த ஒரு காரியத்திலிருந்து ஆண்டவர் யார் என்பதை நாம் அறிவதற்கு இன்றைய நாளிலே முயற்சி செய்வோம்.
मेरे साथ खोलिएगा यूहन्ना उसका 20वां अध्याय।
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் 20வது அதிகாரம்.
यूहन्ना 20वां अध्याय
யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம்
18 वचन से लेकर 20वां वचन तक हम सुनेंगे।
18வது வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கலாம்.
यूहन्ना उसका 20वां अध्याय 18 वचन से लेकर 20वां वचन तक सुनेंगे।
मरियम मगदलीनी जाकर चेलों को बताया, मैंने प्रभु को देखा और उसने मुझसे ये बातें कही। उसी दिन जो सप्ताह का पहला दिन था, संध्या के समय जब वहाँ के द्वार जहाँ चेले थे यहूदियों के डर के मारे बंद थे, तब यीशु आया और उनके बीच में खड़ा होकर उनसे कहा, तुम्हें शांति मिले।
और यह कहकर उसने अपना हाथ और अपना पंजर उनको दिखाए। तब चेले प्रभु को देखकर आनंदित हुए।
மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் சீஷருக்கு அறிவித்தாள். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
यहां एक झुंड को हम देखते हैं।
இங்கே ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம்.
यहां बंद किया हुआ कमरा में वे लोग पाए जाते हैं।
இவர்கள் அடைக்கப்பட்ட அறையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
उन लोग के जीवन में बहुत बड़ा घबराहट है,
அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய கலக்கம், எதிர்காலத்தை குறித்த கலக்கம்,
भविष्य के बारे में घबराहट है, अभी क्या होगा उस प्रकार का प्रश्न के चलते घबराहट है।
இப்பொழுது என்ன நடக்கும் என்ற கேள்வியினாலே ஒரு கலக்கம்.
तो इसका मतलब उनके जीवन में एक डर पाया जाता है।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பயம் காணப்படுகிறது.
उस प्रकार के हालत में हम देखते हैं एक झुंड वहां एक कमरा के अंदर में है।
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு கூட்டம் ஒரு அறையிலே அடைக்கப்பட்டு உள்ளே இருக்கிறார்கள்.
ये लोग कौन है?
அவர்கள் யார்?
यीशु मसीह को जानने वाले हैं,
அவர்கள் இயேசு Christ வை அறிந்திருந்தவர்கள்,
यीशु मसीह के साथ संगति रखने वाले थे,
இயேசு Christ வோடு உறவு வைத்திருந்தவர்கள்,
यीशु मसीह से बातचीत करने वाले थे, यीशु मसीह के साथ एक उनके वचन सारे बातों को सुनते हुए आगे बढ़ने वाले थे।
இயேசு Christ வோடு பேசுகிறவர்கள், இயேசு Christ வோடு அவருடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு தொடர்ந்து முன்னேறுகிறவர்களாய் இருக்கிறவர்கள்.
ध्यान से सुनिएगा, ये बाहर के लोग नहीं हैं, जो लोग यीशु को अच्छा से जानते थे,
கவனமாய் கவனியுங்கள், இவர்கள் வெளியில் இருக்கிற ஜனங்கள் அல்ல. யார் இயேசு Christ வை நன்றாக அறிந்திருந்தார்களோ,
यीशु मसीह के पीछे जाने के लिए अपने जीवन को समर्पण किए थे।
இயேசு Christ விற்கு பின்பாக செல்வதற்கு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தவர்கள்,
न केवल यीशु मसीह का वचन को और यीशु मसीह का क्रियाओं को देख चुके हैं ये लोग।
ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரமல்ல அவருடைய கிரியைகளையும் பார்த்திருந்தவர்கள்.
ये लोग जानते थे प्रभु यीशु मसीह कौन है,
அவர்கள் அறிந்திருந்தார்கள் இயேசு Christ யார் என்று சொல்லி.
लेकिन अभी उन लोग के अंदर बुलाहट था, उन लोग के अंदर अनुभव था, सब कुछ था,
ஆனாலும் கூட இப்பொழுது அவர்களுக்கு அழைப்பு இருந்தது, அனுபவம் இருந்தது, எல்லாமே இருந்தது.
लेकिन अभी इस वक्त में एक बंद किया हुआ कमरा में डर के चलते घबराहट के बीच में है।
ஆனால் இப்பொழுது இந்த சூழ்நிலையிலே அவர்கள் பயந்தவர்களாய் கலக்கத்தோடு ஒரு அடைக்கப்பட்ட அறைக்குள்ளாக இருக்கிறார்கள்.
आज पूरा विश्व भर में प्रभु यीशु मसीह के जी उठने के दिन को मनाने के लिए लोग खुशी के साथ हर एक बातों को कर रहे हैं।
இன்றைய நாளிலே ஆண்டவராய் இயேசு Christ வின் உயிர்த்தெழுந்தலை சந்தோஷத்தோடு கொண்டாடுவதற்காக உலகம் முழுவதும் ஜனங்கள் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார்கள்.
यीशु मसीह को जानने वाले, यीशु मसीह के वचन को जानने वाले
இயேசு Christ வை அறிந்திருக்கிறவர்கள், இயேசு Christ வின் வசனத்தை அறிந்தவர்கள்
और वे लोग सब आनंद के साथ मनाने के लिए कोशिश कर रहे हैं।
அவர்கள் எல்லோரும் சந்தோஷத்தோடு கொண்டாடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
आज हम अपने बारे में थोड़ा सा विचार करेंगे।
இன்றைக்கு நம்மை நாமே கொஞ்சம் தற்பரிசோதனை செய்து பார்க்கலாம்.
हमारा जीवन में क्या हम खुशी के साथ यहां पर आए हैं या घबराहट के साथ यहां पर आए हैं?
நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்தோஷத்தோடு இந்த இடத்துல வந்திருக்கிறோமா அல்லது கலக்கத்தோடு அமர்ந்திருக்கிறோமா?
जरूर हम यीशु मसीह को जानते हैं,
உண்மைதான், நாம் இயேசு Christ வை அறிந்திருக்கிறோம்.
हमको मालूम है प्रभु यीशु मसीह क्या क्या कर सकता है,
நமக்கு தெரியும் ஆண்டவராய் இயேசு Christ வால் என்னென்ன செய்ய முடியும் என்று சொல்லி.
लेकिन क्या हम भय के साथ, डर के साथ, घबराहट के साथ यहां पर बैठे हैं?
ஆனால் நாம் பயத்தோடு கலக்கத்தோடு இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோமா?
बड़े और बच्चे सबों से मैं पूछने के लिए चाहता हूं,
பெரியோரே சிறியோரே, நான் உங்கள் எல்லாரிடத்திலும் கேட்க விரும்புகிறேன்,
क्या आपके जीवन में आप डर के साथ यहां पर बैठे हैं?
உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பயத்தோடு இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்களா?
कारण कुछ भी हो सकता है, भविष्य की बातें हो सकता है, बाहर या बाहर का वातावरण के चलते हो सकता है,
காரணம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். எதிர்காலத்திற்குரிய காரியமாக இருக்கலாம், வெளிப்பிரகாரமான காணப்படுகிற சூழ்நிலைக்காக இருக்கலாம்.
लेकिन यहां ऐसे लोगों से मिलने के लिए प्रभु यीशु मसीह आया है।
ஆனால் இங்கே இப்படிப்பட்ட ஜனங்களை சந்திப்பதற்காக இயேசு Christ வந்தார்.
प्रभु यीशु मसीह जी उठा ऐसे लोगों को हिम्मत बढ़ाने के लिए।
இயேசு Christ உயிர்த்தெழுந்தார் இப்படிப்பட்ட ஜனங்களை பலப்படுத்துவதற்காக.
और एक महत्वपूर्ण बात को यहां पर हम देख सकते हैं।
இன்னும் விலையேற பெற்ற காரியத்தை நாம் ஒரு காரியத்தை இங்கு பார்க்க முடியும்.
देखिएगा 19वां वचन में देखिएगा,
அங்கே 19வது வசனத்திலே பாருங்கள்.
यहां क्या लिखा है?
அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
उसी दिन, और उसी दिन, जिस दिन प्रभु यीशु मसीह जी उठा उसी दिन वहां उन लोगों का हालत ऐसा है।
அதே நாளிலே, அதே நாள், எந்த நாளிலே ஆண்டவராய் இயேசு Christ உயிர்த்தெழுந்தாரோ அதே நாளிலே தான்.
इस सुबह के वक्त में अगर आप उस प्रकार का हालत में हैं,
இந்த காலை வேளையிலே நீங்கள் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ,
प्रभु आपसे ही बात करने के लिए चाहता है।
ஆண்டவர் உங்களிடத்திலே தான் பேச விரும்புகிறார்.
जिस दिन को हम मनाने के लिए या स्मरण करते हुए यहां पर आए हैं, उसी दिन में आपका हालत अगर ऐसा है तो
எந்த நாளிலே நாம் கொண்டாடுவதற்காக அல்லது நினைவு கூறுவதற்காக இந்த இடத்திலே வந்திருக்கிறோமோ அந்த நாளிலே உங்களுடைய சூழ்நிலை இப்படி இருக்கும் என்று சொன்னால்
परमेश्वर आपसे ही बात करने के लिए चाहता है।
ஆண்டவர் உங்களிடத்திலே தான் பேச விரும்புகிறார்.
परमेश्वर कहने के लिए चाहता है, मैं आप ही के लिए मैं जी उठा हूं,
ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நான் உனக்காக தான் உயிர்த்தெழுந்தேன், உனக்காகவே நான் உயிர்த்தெழுந்தேன்.
मैं आप ही के लिए मैं जी उठा हूं। और यहां पर और कुछ बातों को हम देख सकते हैं।
இங்கே இன்னும் சில காரியங்களை பார்க்க முடியும்.
और ये इस प्रकार का जो डर भय में या घबराहट में आने का कारण क्या है,
இப்படிப்பட்ட ஒரு பயம் ஒரு கலக்கத்திற்குள்ளாக வருவதற்கான காரணம் என்ன இங்கே நான் பார்ப்போம் என்று சொன்னால்,
यहां अगर हम देखेंगे, और जिन बातों को परमेश्वर पहले कह चुका था उसके ऊपर वे लोग विश्वास नहीं किए।
ஆண்டவராக இயேசு Christ எந்த நாள் எல்லா காரியத்தையும் செய்து முடித்திருந்தாரோ அதன் மேலே அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது.
देखिएगा मरकुस रचित सुसमाचार उसका 16 अध्याय को खोलिएगा,
மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள்.
उसका 9वां वचन से लेकर अगर हम देखेंगे
அதனுடைய 9வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது
और हम देख सकते हैं, न केवल पहले प्रभु यीशु मसीह बताया उसके बारे में वे लोग विश्वास नहीं किए,
அவர்கள் அங்கே ஆண்டவராய் இயேசு Christ சொன்ன காரியத்தின் மேல் விசுவாசம் இல்லாதவர்களாய் மாத்திரம் இல்லாமல்
जो जाकर देख के आए हैं उनके ऊपर विश्वास नहीं है।
யார் போய் பார்த்து வந்தார்களோ அவர்கள் மேலும் அவர்களுக்கு விசுவாசம் இல்லை.
हम लूका में और एक बात को हम देख सकते हैं,
லூக்காவிலே இன்னொரு காரியத்தை நாம் பார்க்க முடியும்.
यहां पर लिखा है 24वां अध्याय में
இங்கே 24வது அதிகாரத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது.
25वां वचन में लिखा है, और जिन बातों को भविष्यवाणी के द्वारा बताया गया है उसके ऊपर भी लोग विश्वास नहीं किया।
25வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தீர்க்கதரிசிகள் மூலமாக சொன்ன காரியங்களையும் அவர்கள் விசுவாசிக்கவில்லை.
यहां मरकुस रचित सुसमाचार आखिरी अध्याय में हम लोग देखें, जिन्होंने जाके देख के अनुभव करके आया उनके ऊपर भी विश्वास नहीं कर पाया।
இங்கே மார்க் 16வது அதிகாரத்திலே அங்கே யார் போய் பார்த்து அதை அனுபவித்து வந்தார்களோ அவர்கள் மேலும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை.
फ्रेश न्यूज आ रहा है, एकदम ताजा खबर आ रहा है।
அங்கே புதிதான செய்தியா கடந்து வருகிறது.
अभी जाके हम लोग देखें,
இப்பொழுதுதான் நாங்க போய் பார்த்தோம்,
यीशु मसीह वहां नहीं है, वो जी उठा,
அவர் அங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
लेकिन वे लोग विश्वास करने के लिए तैयार नहीं है।
ஆனால் அவர்கள் அதை விசுவாசிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கவில்லை.
शायद हम प्रभु यीशु मसीह के द्वारा बुलाए गए हैं।
ஒருவேளை நீங்கள் இயேசு Christ வின் மூலமாக அழைக்கப்பட்டிருக்கலாம்.
प्रभु यीशु मसीह का हर एक बातों को हम जानते हैं,
ஆண்டவராய் இயேசு Christ வின் எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கலாம்.
जीवित परमेश्वर को कई सालों से हम अनुकरण कर रहे हैं,
நாம் உயிர்த்தெழுந்த இயேசுவை அநேக நாட்களாக நாம் அனுபவித்து வரலாம்.
लेकिन बच्चे और बड़े आपका हालत ऐसा हो सकता है।
ஒருவேளை சிறியோரே பெரியோரே உங்களுடைய சூழ்நிலை இப்படியாக இருக்கலாம்.
बाइबल भर के बहुत वचन है,
வேதாகமம் முழுவதும் அநேக வசனங்கள் உண்டு.
कई बार मैं पढ़ चुका हूं, लेकिन इन वचनों से मेरा विश्वास बढ़ नहीं रहा है।
அநேக முறை நான் வாசித்திருக்கிறேன். ஆனால் இந்த வசனங்களினாலே என்னுடைய விசுவாசம் வளர்கிறதில்லை.
मैं सुबह में बाइबल पढ़ता हूं, रात में बाइबल पढ़ता हूं, जब कभी भी समय मिलता है बाइबल पढ़ता हूं, लेकिन मेरा जीवन में कुछ असर नहीं पड़ रहा है।
நான் காலையிலே வேதம் வாசிக்கிறேன், இரவிலே வேதம் வாசிக்கிறேன், எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ வாசிக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தையும் நான் பார்க்க முடியவில்லை.
उतना बड़ा एक घबराहट मेरे अंदर में है।
அவ்வளவான மிகப்பெரிய கலக்கம் எனக்குள்ளாக காணப்படுகிறது.
मैं बहुत कोशिश कर रहा हूं, लेकिन उस प्रकार का घबराहट से मैं बाहर नहीं आ पा रहा हूं,
நான் அதிகமாக பிரயாசப்படுகிறேன், ஆனால் இப்படிப்பட்ட கலக்கத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை.
क्योंकि भविष्य की बातें मुझे डरा रहा है,
ஏனென்று சொன்னால் எதிர்காலத்திற்குரிய காரியம் என்னை பயமுறுத்துகிறது.
बाहर के वातावरण मुझे डरा रहा है।
வெளிப்பிரகாரமான சூழ்நிலை என்னை பயமுறுத்துகிறது.
लिखा हुआ वचनों के द्वारा मेरा जीवन में कुछ ऐसा असर नहीं पड़ रहा है।
இந்த எழுதப்பட்ட வசனங்களின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் காண முடியவில்லை.
ये चेले लोगों के जीवन में ऐसा ही हुआ
இந்த சீசருடைய வாழ்க்கையிலையும் இப்படிதான் நடந்தது.
और ये भी हमारा हालत हो सकता है। मैं आता हूं, डिवोशन में आता हूं, church में आता हूं, और जहां हम लोग रहते हैं वहां पर गीत, आराधना और हर बातों को सुनता हूं, लेकिन कुछ नहीं हो रहा है।
இது ஒருவேளை இப்படியாகவும் உங்களுடைய சூழ்நிலை இருக்கலாம். நான் டிவோஷன்ல வருகிறேன், நான் எங்கே இருக்கிறேனோ எல்லா இடத்திலும் எங்கெல்லாம் ஆராதனை நடக்கிறதோ எல்லா இடத்திலும் கலந்துக்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை.
मेरा हालत को समझते हुए परमेश्वर ऐसे ऐसे लोगों को भेज रहे हैं, लेकिन मेरे अंदर कुछ काम नहीं हो पा रहा है।
என்னுடைய சூழ்நிலையை ஆண்டவர் புரிந்து கொண்டவரா இப்படிப்பட்ட ஜனங்களை அனுப்புகிறார், ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தையும் காண முடியவில்லை.
इस सुबह के वक्त में आपका हालत ये हो सकता है,
இந்த காலை வேளையிலே உங்களுடைய சூழ்நிலை ஒருவேளை இப்படி இருக்கலாம்.
जितना भी बैठेंगे 2 घंटा 2.5 घंटा थोड़ा बहुत अच्छा लगता है, लेकिन भीतर भीतर लग रहा है एक बहुत बड़ा पत्थर अंदर,
நாம் எவ்வளவு நேரம் அமர்ந்திருந்தாலும், 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் அமர்ந்திருந்தாலும் சிறிது நேரத்திற்காக ஒரு சந்தோஷமான காணப்படுகிறது. அதற்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை மிகவும் கடினமானதாக காணப்படுகிறது.
लेकिन भीतरे भीतर एक प्रकार का डर है,
ஆனால் உள்ளுக்குள்ளான ஒரு மிகப்பெரிய ஒரு பயம்,
भीतरे भीतर एक प्रकार का घबराहट है।
உள்ளுக்குள்ளாக ஒரு கலக்கம்,
आपके जीवन में आप ऐसा चलाते होंगे और इस प्रकार हालत में बाहर नहीं आ पा रहा हूं।
நீங்கள் இப்படியாக இந்த சூழ்நிலையிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லையே என்று ஒருவேளை அழுதிருக்கலாம்.
इसलिए यहां पर एक झुंड के लोग अपने आप को बंद करके अंदर रह गया।
எனவேதான் இங்கே ஒரு கூட்டம் தங்களை தாங்களே ஒரு ரூமுக்குள்ளாக அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
हम लोग नहीं जा पाएंगे,
எங்களால் வெளியே போக முடியாது, சூழ்நிலை சரியில்லை.
वातावरण सही नहीं है। लेकिन एक खुश खबर यह है,
ஆனால் ஒரு சந்தோஷத்தின் செய்தி இதுதான்,
दिया गया वचनों के ऊपर विश्वास नहीं कर पा रहे हैं,
கொடுக்கப்பட்ட வார்த்தைகளின் மேலே விசுவாசம் வைக்க முடியவில்லை.
जो लोग आके बता रहे हैं उनके ऊपर भी विश्वास नहीं कर पा रहे हैं,
யார் வந்து சொல்லுகிறார்களோ அவர்கள் மேலும் விசுவாசம் வைக்க முடியவில்லை.
लेकिन प्रभु यीशु मसीह छोड़ा नहीं।
ஆனால் ஆண்டவர் இயேசு Christ விட்டுவிடவில்லை.
यहां लिखा है, और 19वां वचन को और एक बार पढ़ेंगे।
இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, 19வது வசனத்தை மீண்டும் ஒரு முறையாக வாசிக்கலாம்.
उसी दिन जो सप्ताह का पहला दिन था, संध्या के समय जब वहाँ के द्वार जहाँ चेले थे यहूदियों के डर के मारे बंद थे, तब यीशु आया
हम्म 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 तब यीशु आया।
और उनके बीच में खड़ा होकर।
हाँ, बस।
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு நடுவே வந்து நின்று.
यहां हम यीशु के बारे में हम देखते हैं,
இங்கே இயேசுவை குறித்து நாம் பார்க்கிறோம்.
यीशु अपने आप ऐसे लोगों को खोजते हुए आया।
இயேசு தாமாகவே இப்படிப்பட்ட ஜனங்களை தேடி வந்தார்.
उन लोगों का हालत, उन लोगों का परिस्थिति सही नहीं है,
அவருடைய சூழ்நிலை சரியானதாக காணப்படவில்லை, அவருடைய விசுவாசமும் சரியானதாக இல்லை.
उन लोगों का विश्वास भी सही नहीं है, लेकिन यीशु छोड़ा नहीं।
ஆனால் இயேசு விட்டுவிடவில்லை.
आज सुबह के वक्त में परमेश्वर हमसे अपने आप को ऐसा ही प्रकट करने के लिए चाहता है।
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்மை இப்படியாக உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார்.
आप अपने घबराहट से बाहर नहीं आ पा रहे हैं।
நீங்கள் உங்களுடைய கலக்கத்திலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கலாம்.
यहां तक जो भी बातें हैं आपके अंदर विश्वास की क्रिया को आप देख नहीं पा रहे हैं।
இங்கே உள்ள காரியங்களினாலே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் உள்ளான விசுவாச கிரியைகளை பார்க்க முடியாமல் இருக்கலாம்.
जिन बातों को पढ़ते हैं, सुनते हैं, कुछ काम नहीं हो रहा है।
எந்த காரியத்தை நீங்கள் படிக்கிறீர்களோ கேட்கிறீர்களோ ஒரு பிரயோஜனமும் இல்லை.
लेकिन ऐसा प्रभु यीशु मसीह हमारे लिए जी उठा,
ஆனால் அப்படியாக நமக்காக ஒரு இயேசு Christ உயிர்த்தெழுந்தார்.
ऐसे लोगों को छोड़ता नहीं, ये खोजते हुए आता है।
அப்படிப்பட்ட ஜனங்களை அவர் விட்டு விடுகிறவர் இல்லை, அவர்களை தேடி வருகிறவர்.
और यहां देखिएगा ऐसा जो लोगों से किस प्रकार बर्ताव करता है
இங்கே பாருங்கள், அப்படிப்பட்ட ஜனங்களிடத்தில் அவர் எப்படியாக இடைப்படுகிறார்.
और उन लोगों के लेवल तक, स्तर तक वो अपने आप को नीचे लेके आ रहा है।
அவர்களுடைய நிலைமைக்கு அவர் தம்மை தாமே கீழே இறக்கினார்.
आके तुरंत डांटते हुए विश्वास करना तो करो, नहीं तो जाओ मरो, ये नहीं बोला।
இங்கே வந்து அவர்களை உடனே திட்டினவர்களாக விசுவாசினா விசுவாசி, இல்லைனா போ, மரித்து போ என்று சொல்லவில்லை.
उन लोग का लेवल जैसा है, उन लोग का स्तर जैसा है, वैसा ही उतर के नीचे आ रहा है।
அவர்களுடைய நிலை என்னவோ அந்த நிலைக்கு அவர் கீழே இறங்கி வருகிறார்.
20वां वचन में देख सकते हैं, वो उन लोगों का जो स्तर के अनुसार आके बोल रहा है, देखो देखो देखो, यहां देखो, यहां देखो, सारे बातों को वो उन लोगों को दिखा रहा है।
20வது வசனத்திலே பார்க்க முடியும். அங்கே அவர் அவர்களுடைய நிலைமைக்கு இறங்கினவர்களாக இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய விலாவையும் தன்னுடைய கைகளையும் அவர் காண்பிக்கிறார்.
तीसरा और एक काम को किया, घबराहट को खुशी में बदल डाला।
மூன்றாவது இன்னொரு காரியத்தையும் செய்கிறார்.
21 वचन में
அங்கே 21வது வசனத்திலே அங்கே கலக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறார்.
यहां पर उनको जो शांति देते हुए घबराहट को पूरा पूरा खुशी में बदल डाल रहा है।
அங்கே அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தவராக அங்கே எல்லா கலக்கத்தையும் சந்தோஷமாக மாற்றுகிறார்.
हम उस प्रकार प्रभु यीशु मसीह को आराधना करने के लिए आए हैं।
அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
वो यीशु हमारे लिए जी उठा है
அந்த இயேசு நமக்காக உயிர்த்தெழுந்தவர்.
और हमेशा हमेशा हमारे संग रहने के लिए प्रभु यीशु मसीह जी उठा है।
அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பதற்காக உயிர்த்தெழுந்தவர்.
आगे थोड़ा सा आगे अगर 22वां वचन में देखेंगे,
இங்கே தொடர்ந்து நீங்கள் கொஞ்சம் வசனங்கள் 22வது வசனங்களில் பார்க்கும் பொழுது, அங்கே பார்க்கும் பொழுது,
वहां लिखा है, पढ़ेंगे, ये कहकर उसने उन पर फूका और उनसे कहा, पवित्र आत्मा लो।
यह कहकर
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
न केवल प्रभु यीशु मसीह खुद उन लोगों को खोज के आया
இயேசு Christ அவர்களை தேடி வந்தவராய் மாத்திரம் இல்லாமல்,
और उन लोगों का स्तर तक अपने आप को नीचे ले गया,
அவர்களுடைய நிலைமைக்கு தம்மை தாமே தாழ்த்தினவராய் மாத்திரம் இல்லாமல், அங்கே கலக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினதும் இல்லாமல்
अब घबराहट को खुशी में बदल डाला, पवित्र आत्मा को दे रहा है,
அங்கே பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறார்.
हमेशा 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 संग रहने के लिए।
எப்பொழுதும் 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 கூட இருப்பதற்காக.
ऐसा प्रभु यीशु मसीह को हम आराधना करने के लिए यहां पर आए हैं।
அப்படிப்பட்ட இயேசு Christ வை ஆராதிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்.
वही यीशु आपके लिए जी उठा है।
அதே தேவன்தான் இன்றைக்கும் உங்களுக்காக அவர் உயிரோடு எழுந்தவராய் இருக்கிறார்.
आपके भीतर ये बातों को देख के आपको हटाने वाला नहीं,
உங்களுடைய உள்ளான காரியங்களை பார்த்து உங்களை தள்ளுகிற தேவன் அல்ல.
आपका भीतर ये समस्याओं को देख के आपको दूर करने के लिए नहीं,
உங்களுடைய உள்ளான பிரச்சனைகளை கண்டு உங்களை தூரப்படுத்துகிற தேவன் அல்ல.
आपके पास अपने आप आने के लिए प्रभु यीशु मसीह जी उठा।
உங்கள் அருகிலே தாமாகவே வருவதற்காக அவர் உயிர் தெழுந்திருக்கிறார்.
और आप जैसे स्तर में हैं वैसा ही वो अपने आप को ले आने के लिए चाहता है।
நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அதே நிலைக்கு அவர் வருவதற்காக விரும்புகிறார்.
आपका घबराहट को खुशी में बदलने के लिए आया है।
உங்களுடைய கலக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறதற்காக அவர் வந்தார்.
साथ ही साथ पवित्र आत्मा को हमें देने के लिए आया है।
அதோடு கூட பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பதற்காக அவர் வந்தார்.
अगर हम उस महान परमेश्वर प्रभु यीशु मसीह को खुशी के साथ आराधना करेंगे,
ஒருவேளை அந்த ஆண்டவராய் இயேசு Christ வை சந்தோஷத்தோடு நாம் ஆராதிப்போம் என்று சொன்னால்,
जी उठा प्रभु यीशु मसीह को आज भी हम चिल्ला चिल्ला के दिल के गहराई से आराधना करेंगे।
உயிர் தெழுந்த இயேசுவை இன்றுமாக நாம் உற்சாகத்தோடு சத்தமிட்டு அவரை ஆராதிப்போம் என்று சொன்னால்,
एक और बार उस यीशु को आप इस आराधना में अनुभव कर सकते हैं।
மீண்டும் ஒரு முறையாக அந்த இயேசு Christ வை இந்த ஆராதனையிலே நீங்கள் அனுபவிக்க முடியும்.
पवित्र आत्मा का वरदान के साथ खुशी आनंद के साथ आप यहां से जा सकते हैं।
பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தோடு, சந்தோஷத்தோடு, ஆனந்தத்தோடு இந்த இடத்திலிருந்து நாம் கடந்து செல்ல முடியும்.
आइए हम लोग सबको ये खड़े होके।